Welcome to Salem Sundari channel. இன்னைக்கு புதினா கொத்தமல்லி துவையல் அரைக்க போகிறேன். இது வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு கப்பு நல்லா கோவரமாக கொத்தமல்லி தழை நல்லா ஆஞ்சிட்டு அந்த தண்டோடு தான் வச்சுருக்கேன். அந்த தண்டோடு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா அதே மாதிரி ஒரு கப்பு, கருவேப்பிலை வந்து அரை கப்பு, தேங்காய் துருவல் வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா ஒரு மூணு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு பல்லு ஒரு அஞ்சு. அதாவது இந்த பச்சை மிளகா காரமாக இருக்கும், அதனால் நான் நான் மூணு போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு அஞ்சு போட்டுக்கோங்க. பல்லு பாருங்கள், பூண்டு பல்லு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. புளி ஒரு சொலை புளி. இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ அந்த பூண்டை போட்டலாம். பூண்டு பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டை நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாயை அதே மாதிரி கீறி வச்சுக்கோங்க, முழுசாக போட்டிங்கன்னா வெடிச்சிரும். பூண்டு வதங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாயை போட்டுடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் புதினா தலையை போட்டுருங்க. அதுவும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இந்த புளியை இதோடையே போட்டுருங்க. புளி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது இந்த எடுத்து வச்ச தேங்காய் அதை போட்டு ஒரே ஒரு செகண்ட் வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுறலாம். கொத்தமல்லி தழை போட்டு ஒரு ரெண்டு செகண்டு அவ்வளோதான். அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, வதக்கியாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு கல்லுப்பு போட்டு நம்ம கெட்டியாக அரைச்சிட்டு வரணும். இது துவையல்னால கெட்டியாக அரைக்கணும். இது வந்து சாத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது அப்படியே பச்சையாகவும் அரைக்கலாம். பச்சையாக அரைச்சிங்கன்னா பச்சையாக அரைச்சிட்டு தாளிப்பு கொடுக்கணும் துவையல்னா கூட. இப்படி வதக்கி அரைச்சோம்னா தாளிப்பு தேவையில்லை. ஏன்னா துவையலுக்கு பெரும்பாலும் யாரும் தாளிக்க மாட்டாங்க இல்லைங்களா. அவ்வளோதாங்க. இப்போ ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன துண்டு நெல் வெல்லம், இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா விட்டுறலாம். எங்கள் அம்மா அப்படி தான் வெல்லம் கொஞ்சம் லைட்டாக போட்டு அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நானும் அதனால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கேன். நிறைய வெல்லம் போட்டுறாதீங்க, அப்புறம் நல்லா இல்லைன்னு நீங்கள் என்னைய குறை சொல்லக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாமா? இப்போ அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போ இன்னும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்படி மேலே வரதெல்லாம் சுற்றி தள்ளி விட்டு அரைங்க. அப்படி உங்களுக்கு அரைப்படலை அப்படின்னா சும்மா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அரைங்க. துவையல் தானே இது, இப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இப்போ இதை திருப்பி அரைச்சிக்கலாமா? இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. இவ்வளோதாங்க துவையல்ன்றது இந்த பதத்தில் தான் அரைக்கணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. சும்மா டேஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி அரைச்சி சாப்பிட்டாதாங்க உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.